தேசம் கடற்கரை முழு சுற்றுலா பயணிகளுக்குமான ஒரு கடற்கரையாக மாறியிருக்கிறது. இந்த பகுதிகளிலே வந்து அமர்ந்து தங்களது நேரங்களை கழிக்கின்றவர்களின் கவனத்திற்கு, இங்கே வருகின்ற போது நீங்கள் நிச்சயமாக இங்கே வந்து உணவு பண்டங்களை உண்டு கழிக்கின்ற போது அந்த உணவு பண்டங்களில் வீசுகின்ற அந்த குப்பை கூளங்களை இங்கே வைக்கப்பட்டிருக்கின்ற பக்கெட்டுகளிலே நீங்கள் இட வேண்டும். நிச்சயமாக இந்த இடம் என்பது எமது ஊரின் சொத்து. இந்த சொத்தை பாதுகாக்கின்ற வேலை திட்டத்தை நாங்கள் செய்ய வேண்டும். இது எங்களுக்கான இடம். நாங்கள் தான் இங்கே வந்து அமர்ந்திருக்கின்றோம். எனவே காத்தான்குடி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி மற்றும் நகரசபை இணைந்து ஒரு வேலை திட்டத்தை ஆரம்பித்திருக்கிறது. இங்கே வருகின்றவர்கள் குப்பை கூளங்களை இருந்த இடத்திலே போடுகின்ற பொழுது அதற்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும் இந்த இன்றைய நாளிலே நாங்கள் அறிவுறுத்தலாக வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். இதற்கு பின்னர் சிவிலிலே, அதாவது சீருடை அற்ற முறையிலே போலீசார் இங்கே கடமைகளிலே ஈடுபட்டுக் கொண்டிருப்பார்கள். நிச்சயமாக அதற்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற செய்தியையும் நாங்கள் அறிவித்துக் கொள்கின்றோம். அதுபோல இங்கே வருகின்றவர்கள் தங்களது நேர காலங்களை மிக சிறப்பாக கழித்துக் கொண்டிருப்பதும், உலகம் முழுவதும் இருந்தும் சுற்றுலா பயணிகள் எமது ஊருக்கு வருவதும் எமக்குரிய மிக சிறந்த ஒரு வரவேற்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. எனவே எமது கடற்கரையை நாமே சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். இங்கே கழிவுகளை போடக்கூடாது என்பதை போலீசார் சார்பாக நாங்கள் இங்கே அறிவித்துக் கொண்டிருக்கின்றோம். நன்றி.